Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் வட்டம் பரிகம் ஊராட்சியில் ஸ்ரீனிவாசன் மகன் பிரகாஷ் திவ்யா அவர்களின் வீடு எதிர்பாராத விதமாக மின்கசிவு ஏற்பட்டு தீ விபத்தில் முற்றிலும் சேதமடைந்தது. இதனை அறிந்த கள்ளக்குறிச்சி வடக்கு மாவட்ட கட்சி செயலாளரும் சங்கராபுர சட்டமன்ற உறுப்பினருமான தா. உதயசூரியன் எம்எல்ஏ விபத்து நடந்த இடத்தினை சென்று பார்வையிட்டார். மேலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிதி நிவாரணம் வழங்கி அரிசி, மளிகை பொருட்கள், போர்வை மற்றும் ஆடைகள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கியதோடு அரசின் வாயிலாக வீடு கட்டி தருவதற்காக அரசு அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிகழ்வில் வட்டாட்சியர், வருவாய் அலுவலர், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ஜெய்சங்கர், செய்தி வாசிப்பது ஆனந்தி.
இது இருந்துட்டு தாங்க மேம் இவ்வளோ.